வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து 26வது நாள். நேற்றுக்கு நான் என்னென்ன சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கொஞ்சம் வெந்தயமும் வார்ம் வாட்டரும் போட்டு தண்ணி குடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு 4 வெள்ளரி பிஞ்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சம் முழு நெல்லிக்காய் ஜூஸு, அதுக்கப்புறம் இட்லி. இது மினி இட்லி தான், குட்டி குட்டி இட்லி, ஒரு 3 இட்லி சாப்பிடணும் போல் இருந்துச்சு. சரி இன்றைக்கி இட்லி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து பிள்ளைங்களுக்காக பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சிருந்தேன். அதுலேயும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கூடவே கொஞ்சம் தேங்காய் சட்னியும் எடுத்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை சூப்பராக முடிச்சிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் முடித்ததுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு வந்து இன்றைக்கி ஸ்வீட் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மண்ட் ஸ்வீட் செஞ்சேன். அதை செய்யும்போது டேஸ்ட் பண்ணுறேன் டேஸ்ட் பண்ணுறேன்னு கொஞ்சம் நானும் கொஞ்சம் ஸ்வீட்டை சாப்பிட்டுட்டேன். அது வீடியோவில் கவர் பண்ணல. அதனால் மத்தியானம் ஒரு ஆப்பிளோட ஃபினிஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு ஆப்பிள் மட்டும்தான் மத்தியானம் லஞ்சுக்கு சாப்பிட்டேன். ஈவினிங் ஒரு பெரிய பிளான் இருக்குது, அதனால் இந்த ஒரு ஆப்பிள் போதும் சரின்னு சொல்லிட்டு லஞ்ச் சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியே கிளம்பியாச்சு. அது என்னென்னா வேறு ஒன்றும் இல்லை, வெளியில் போனால் நான் வந்து சிக்கன் ஷவர்மா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் ட்ராவல் பண்ணிகிட்டே சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்குமா. அதனால் ஒரு சிக்கன் ஷவர்மா வாங்கிட்டு ஈவினிங் ஒரு 4:30 மணிக்கு போலலாம் இதை சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அவ்வளோதான் என்னோடய டின்னர் முடிஞ்சுது. இது மாதிரி ஒரு வேளை ஃபுட்டு வந்து ஹெவியாக எடுக்கும்போது ஒரு வேளை ஃபுட்டை வந்து கொஞ்சம் லைட்டாக எடுத்துக்குவேன். அதனால தான் மதியானம் ஒரு ஆப்பிளோட முடித்தேன். நேற்று 22ஆம் தேதி எவ்வளோ நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 10,000 ஸ்டெப்ஸ் வந்து கோல் செட் பண்ணியிருப்பேன் இல்லையா, ஆனால் 11,000 வந்து நேற்று சூப்பராக நடந்து முடிச்சிட்டேன். இந்த வாரத்தில் வந்து திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் 5 நாளும் ஒரு நாள் கூட விடாமல் 10,000 ஸ்டெப்ஸ்க்கு மேலே நடந்து சூப்பராக வாக்கிங் போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி காலையில் weight செக் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் weight ஏறும்னு நினச்சேன், ஆனால் வந்து 300 கிராம் நேற்றை விட weight கம்மியாக இருக்குது. அதையும் கேலண்டரில் நோட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் நோட் எடுத்து நோட்டில் வந்து நேற்று என்னென்ன பண்ணேன் என்னென்ன பண்ணலாம் அதையும் அப்படின்னு நோட் பண்ணிட்டேன். நேற்றுக்கு வந்து 63.300 இருந்துச்சு இல்லையா weight. 11,000 ஸ்டெப்ஸ் நேற்று நடந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு டைம் வந்து ஆப்பிள் மட்டும் சாப்பிட்டேன், அதில் டிக் போட்டேன். ஸ்வீட் பிள்ளைங்களுக்கு செய்யும்போது டேஸ்ட் பண்ணதுனால அதை உள்ளே போயிடுச்சு, அதனால் அதில் கிராஸு. தண்ணி வந்து 3 லிட்டர் குடித்தேன். சாயங்காலம் 6 மணிக்கு முன்னாடி சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அப்புறம் இன்றைக்கி காலையில் weight செக் பண்ணி பார்க்கும்போது 62.900. இதில் பாருங்கள், டே 1 27 நவம்பர் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். 65 கிலோவும் 900 கிராமும் இருந்திருக்கேன் weight. நான் என்னென்ன பண்ணினேன் என்னென்ன பண்ணலை அப்படிங்கிறத இதில் நோட் பண்ணிகிட்டே வரேன். பண்ணதுக்கெலாம் டிக்கு, பண்ணாததுக்கெலாம் கிராஸ் அந்த மாதிரி போட்டுட்டு வரும்போது 27வது நாள் கரெக்டாக எனக்கு 3 கிலோ weight குறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்ம அடுத்தடுத்த நாள் அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.